ராணுவத்தையே எதிர்த்து நின்ற இனத்தின் போராட்ட அறிவிப்பால் காவல்துறையினரே போலீஸ் ஸ்டேஷனை இழுத்து சாத்தி பூட்டு போட்ட சம்பவம் நடந்திருக்கு. குடியாத்தம் குமரன் என்கின்ற குடியார கம்நாட்டி பையன் திமுகவினருடைய தூண்டுதலின் பெயரில் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி தரைகுறைவாக பேச, அதை கேட்டு கொதித்தெழுந்து போன பாட்டாளிகள் ஜனநாயக ரீதியில காவல் நிலையத்துல அவன் பேர்ல புகார் மனு கொடுத்திருந்தாங்க. ஆனா அவனை தூண்டிவிட்ட திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் குடியாத்தம் குமரன் மேல கேஸ் போடாத, குடியாத்தம் குமரனை தாக்குறாங்க என்று பாமகவினர் மேல கேஸ் போடணும்னு போலீசாருக்கு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதன் பெயர்ல காவல்துறையினரும் பாமகவினர் மீது வழக்கு போட, காவல்துறையினரை எதிர்த்து பொய் வழக்கு போட்டதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் இன்று முற்றுகை போராட்டம் நடத்தும் என்கின்ற அறிவித்த அடுத்த வினாடி காவல்துறையினர் போலீஸ் ஸ்டேஷனை இழுத்து பூட்டு போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன கொடுமைன்னா, இந்த குடியாத்தம் குமரனை கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகத்தான் துரைமுருகன் அவர்களை பற்றியும் அவருடைய மகனை பற்றியும் தரைகுறவாக அவதூறாக பேசுறான்னு கட்சியை விட்டு நீக்கி வச்சிருந்தாங்க. அதே குடியாத்தம் குமரனைத்தான் இன்னைக்கு திமுக காபந்து பண்ணிட்டு இருக்கு. அப்ப அறுபது வருஷமா பாடுபட்டீங்களே துரைமுருகன் அவர்களே, உங்களுக்கு என்ன மரியாதை திமுக இருக்குது என்பதை தெரிஞ்சுக்கீங்க.